ஓம் சக்தியாய நமக, ஓம் சிவாய நமக. இன்றைய கலியுகத்தில் மானிடர்களுக்குள் உயர்வு தாழ்வு பார்த்தல், பிரிவினை போராட்டங்கள், மத கொள்கை வகுப்புவாத கலவரங்கள் எங்கும் விரிந்து கிடக்கிறது. புதுமையல்ல பழமையே என்பதற்கு எடுத்துக்காட்டாக அன்றே சூராசுரர்கள் வகுப்புவாதத்தை துவக்கிவிட்டார்கள். சூரசை எனும் ஆகியின் மக்களான சிங்கமுகன், தாரமுகன், சூரபதுமன் ஆகிய ஆண் மக்களும் அசமுகி எனும் ஒரு பெண்மகளும் என் தந்தை சிவபெருமானை கோரி 1008 அண்டங்களையும் அடக்கிய ஆளும் வரத்தினை பெற்று பக்தர்களை இம்சித்து பாதகத்தின் பிறப்பிடமாய் பவனி வந்தார்கள். விமலகனும் தனக்கு நிகரில்லை என்று கர்வித்த அன்னவர்களை அடக்க என் தந்தையின் திருமுகங்களான தத்புருஷம், அகோரம், சத்யோஜாதம், வாமதேவம், ஈசானம், மேலும் யாரும் அறியாத அதோர் முகம் மனோன்மணியம் என்ற திருமுகங்களின் வழியாக 6 தீப்பொறிகள் சிதறிவில அதை கங்கை தாங்கி சென்று கைலையில் உள்ள நாணல் புல் நிறைந்த சரவண பொய்கையில் இட அங்கு நாம் 6 குழந்தைகளாக அவதரித்தோம். 6 குழந்தைகளாக அவதரித்த எம்மை கார்த்திகை பெண்களால் பாலூட்டி தாளாட்டி சீராட்டி வளர்த்து வரும் அங்கே வந்த அன்னை உமாதேவியின் அரவணைப்பால் கந்தன் என்ற திருநாமம் பெற்று சிறுவயதிலேயே பல திருவிளையாடல்கள் புரிந்து என் தந்தை அறிவுப்படி பகைவர்களை சங்கரித்து இந்திரனால் மயிலை வாகனமாகவும் அக்னி தேவனால் சேவர் கொடியாக பெற்று தெய்வ யானையை திருப்பரங்குன்றத்தில் வைத்து திருமணம் முடித்து இச்சா சக்தியான வள்ளியை மனம் புரிய இத்திருத்தணிகையில் தங்கினோம். அலைமகள், கலைமகள், மலைமகள் என்பார்கள். வரவேற்பு காத்திருக்கும்.
இங்கு முருகனாக நடித்துக் கொண்டிருக்கும் நமது சித்திரங்குடி கிராமத்தைச் சேர்ந்த செல்வ கணபதி அவர்களுக்கு நமது விழா கமிட்டிகள் சார்பாக பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
எனக்கு பொன்னாடைகள் வழங்கி சிறப்பித்த மாபெரும் கிராமமான சாயல்குடி முக்குலத்தோர் உறவின் முறை சார்பாக நடத்தப்படுகின்ற அனைத்து விழா கமிட்டியாளர்களுக்கும் என இதயம் கனிந்த நன்றியினை உறுத்தாக்கிக் கொள்கின்றேன். நன்றி, நன்றி, நன்றி.
கந்தன் காலடியை வணங்கினார். கடவுளை யாவையும் வணங்கும் போதே
கந்தன் காலடியை வணங்கினார். தந்தை பரமனுக்கு சிவகுருநாதன், தாயார் பார்வதிகள் சக்திதானே வேடம் சிவசக்தி தானே வேடன்.
சிவசக்தி தானே வேலன், சிவசக்தி தானே வேலன்.
தந்தை பரமனுக்கு சிவகுருநாதன், தாயார் பார்வதிடம் சக்தி தானே வேடன், சிவசக்தி தானே வேடன். அண்ணனவன் கணேசன், அண்ணனவன் தாய் மாமன்,
அண்ணனவன் கணேசன், அண்ணனவன் தாய் மாமன்,
அண்ணனவன் கணேசன், அண்ணனவன் தாய் மாமன். மாமனுக்கு பிள்ளை இல்லை மருமகன் தான் திருமகள், மாமனுக்கு பிள்ளை இல்லை மருமகன் தான் திருமகள்.
கந்தன் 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 காலடியை வணங்கினார்.
உமையவ தமிழறிவம் மதுரைக்கு மீனாட்சி, உருவத்தில் மாறுபட்டால் காஞ்சிக்கு காமாட்சி,
உருவத்தில் மாறுபட்டாய் காஞ்சி காமாட்சி.
உமையவ தமிழறிவம் மதுரைக்கு மீனாட்சி, உருவத்தில் மாறுபட்டால் காஞ்சிக்கு காமாட்சி. கங்கையிலே குளிக்கின்றார் காசி விசாலாட்சி,
கங்கையிலே குளிக்கின்றார் காசி விசாலாட்சி.
கங்கையிலே குளிக்கின்றார் காசி விசாலாட்சி. அன்னையர்கள் பலரும் உண்டு இவருக்கு இணை எவருண்டு, அன்னையர்கள் பலரும் உண்டு இவருக்கு இணை எவருண்டு. கந்தன் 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 காலடியை வணங்கினார். பிரணவ மந்திரத்தை மறந்தான் பிரம்மனே, அவனை சிறையிலே அடைத்தான் முருகனே.
அவனை சிறையிலே அடைத்தான் முருகனே.
பிரணவ மந்திரத்தை மறந்தான் பிரம்மனே, அவனை சிறையிலே அடைத்தான் முருகனே. அதனால் கடிதம் பிரம்மனும் விரலுவான்.
கந்தனிடம் பிரம்மனை விரலுவான்.
கந்தன் அடியவர்க்கு இவரும் அருளுவார், கந்தன் அடியவர்க்கு இவரும் அருளுவார். கந்தனிடம் செல்லுங்கள், என்ன வேண்டும் சொல்லுங்கள், கந்தனிடம் செல்லுங்கள், என்ன வேண்டும் சொல்லுங்கள். வந்த வினை தீர்ந்து விடும் மற்றவற்றை தள்ளுங்கள், வந்த வினை தீர்ந்து விடும் மற்றவற்றை தள்ளுங்கள். கந்தன் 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 காலடியை வணங்கினார்.
முத்தமிழ் குமரா,
அடியனின் அன்பு வணக்கம். வருக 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 கழகப்பிரியரே வருக. தங்கள் வருகையை வச்சு தாங்களை வரவேற்கிறேன்.
முருகா முருகா, குறுக்கடைகனை
வீரகான பிரியரே அழகான வரவேற்பு கொடுத்தீர்கள். தங்கள் வருகையால் இந்த கழுகாச்சலமே பெருமை அடைகிறது.
நல்லது.
தங்களுக்கு வரவேற்பு கொடுக்க வேண்டும் அல்லவா?
குறுங்கடைகனை
வீணகான பிரியரே வாரும் தவ வீணகான பிரியரே பிரியரே திரிலோக சஞ்சாரியே தேவர் உபகாரியே. திரிலோக சஞ்சாரியே தேவர் உபகாரியே, திரிலோக சஞ்சாரியே தேவர் உபகாரியே, அண்ணான மைந்தனை மதிக்கும் மதியோகியே, அண்ணான மைந்தனை மதிக்கும் மதியோகியே. நீருக்கெல்லாம் சென்று நேராக ஏது கலகத்தின் வடிவில் உலகநலனை காக்கும் உத்தமரே, யார் வித்தகரே, வருக வருக வருக.
முருகப்பெருமான்
தங்கள் வருகையால் ஏதோ மங்களகரமான செய்தி அறிவது போல் மனமகிழ்கிறேன். அங்கனம் இருப்பின் எங்கன உரைப்பேன்.
வடிவிடுவா.
வணக்கம் போல்.
திருவுலக சஞ்சாரம் செய்து வருகிறது அற்புதமான திருச்சோடி மத்திகளே பெருமைக்குரிய ஒரு கனி கண்டது நாரத முனி, அடைய வேண்டிய சுப்பிரமணி, சேர்க்க வேண்டிய திருத்தணி. இந்த கனிகளால் எவருக்கும் பூவுடைகள் கிடைக்காத பிணி. பெருமையான கனி.
அது எப்படி நாரதரே, கனியை கண்டவுடன் நேரம் என்கிட்ட தான் வருவீங்களா?
உண்மைதானே முருகா? என்னமோ தெரியவில்லை. இந்த உலகத்தில் எவ்வளவு பெரிய ஆட்கள் தான் விட்டவரை தொட்டவரை இருக்கத்தானே செய்யுது.
சரி
கனியை நீங்க விட்டாலும் கனி உங்களை விடமா தெரியல.
சரி, அப்படியா?
கனிப்பிரியன் கண்ணன் தானே.
எனக்கு உகந்த கனியா?
ஆமா முருகா. சரி
சரி, அப்படி என்றால் தாங்கள் கண்டு வந்த கனியின் மகத்துவத்தை எடுத்து கூறுங்கள் பார்ப்போம்.
கூறுகிறேன் முருகா. அந்த கனியின் மக தத்துவத்தை கூறுகிறேன், கேளுங்கள். கூறுகிறேன். மாகருக்கும் தேர்காரி மகருக்கு வேலுக்கும் ஒரு பூக்கடிக கண்டு மனம் உரித்தே குமரா.
குமரா குமரா.
மான்களுக்கு தேன்கதை பஞ்சனுக்கு மேலிக்கும்.
அக்கரிசகி கிட்டனவே அக்கரிச கிட்டனவே தொய்காமல் கொய்தழைத்துக் கொள்வாய் குமரா குமரா குமரா.
தாய்க்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை. தாய்க்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை.
ஊர்படி கேட்டாயடா
உன்பலி கொள்வேனடா கர்ணா,
உன் படி கொள்வேனடா.
உள்ளத்தின் நல்ல உள்ளம் உறங்காதது
வந்தவள் வகுத்ததடா கர்ணா,
வருவதை எதிர்கொள்ளடா. செஞ்சோட்டு கடந்தீர்க்கே சேராத இடம் சேர்ந்து
உள்ளத்தில் வீண்டாயடா
கர்ணா,
வஞ்சகை கண்ணடா கர்ணா, வஞ்சகை கண்ணடா.
உள்ளத்தின் நல்ல உள்ளம்
உறங்காதென்பது
வல்லவர்கள் வகுத்ததடா
கர்ணா,
வருவதை எதிர்கொள்ளடா.
அப்படிப்பட்ட சிறப்பு முருகா.
அப்படிப்பட்ட சிறப்பு கனியின் சிறப்பு.
ஆமா.
சாக்கியம் என்ன முனியே
சுவை
உண்பன என்பன கொறிப்பன நக்குவன வற்பன என பஞ்ச சுவைகளுக்கு மேலாக கற்காத ராசி வாய்ப்பணம் என்ற ஐம்புலன்களுக்கும் சுவை தரும் கனி என்றார்.
ஆமுருகா கனி.
அக்கனியை இந்நேரம் பட்டிகள் நேரம் அதை பற்றி பட்டிகள் நேரம் அதை பற்றி பட்டிகள் நேரம் அதை பற்றி பட்டிடாதோ சொல்வி முடியே பட்டிடாதோ சொல்வி சொல்வி சொல்வி
பறந்தோடும்
பட்டு சிட்டு நாகவகை பறவைகள் எட்டி கனியை கூட தட்டி எட்டி பறித்திடும்.
ஆமுருகா
அப்படி இருக்க பறவைகள் கனியை கண்டால் பறந்தோடுகிறது என்றால் பயங்கர சுருவமான கனியா அல்லது பழுதுபட்ட கனியா?
முருகா பெருமானே, அப்படி என்ன முருகா, இந்த கனி எவருக்கும் எட்டாத உயர்ந்திருக்கிறது.
சரி,
தாங்கள் அறியாத ஒன்றா?
எட்டாவது உயரத்தில் எனக்கு எட்டுமா?
எட்டாத உயரம் எட்டி பிடிக்க வேண்டும் ஐயனே.
எட்டும் கிட்டும்.
ஆமா முருகா.
அப்படி என்றால் எட்டாத கூம்பில் இருக்கும் அக்கனியை
பாருங்க முருகா.
எட்டாத கூம்பில் இருக்கும் அக்கனியை எப்படி கொய்திடலாம்? எட்டாத கொம்பில் இருக்கும் அக்கனியை எப்படி கொய்திடலாம் கொய்திடலாம் கொய்திடலாம்.
ஒரு நாள் மழை வரதா கோலத்தில் இனிமே வருமோ? எட்டு மணிக்கு கும்புண்டதை பற்றி, எட்டு மணிக்கு கும்புண்டதை பற்றி ஏறி பறித்திடலா முருகா, ஏறி பறித்திடலாம், பறித்திடலாம், பறித்திடலாம்.
மிக்க மேன்மையுள்ள மாப்புள்ள மிக்க மேன்மையுள்ள மைசூரனை மிக்க மேன்மையுள்ள நாரதர் எனக்கு மேன்மைகள் கேட்டில குடிகள் உண்டோ, குடிகள் உண்டோ, குடிகள் உண்டோ, முகம் உண்டு, கொங்கைகள் உண்டு, கோடிர கைகள் உண்டு, முகம் உண்டு, கொங்கைகள் உண்டு, கோடிர கைகள் உண்டு, குமரா கோடிர கைகள். என்ன நாரதரே புதிர் போட்டு பாடுகிறீர்கள்?
முருக பெருமானே.
குளிர்ந்த முகம் கொங்கைகள் கனிகளுக்கு கிடையாது. தாங்கள் கண்டு வந்தது உண்மையிலேயே கனியா?
கனி அல்ல முருகா, கனி ரூபத்துல கண்ணியைத்தான் கனி கனி மேய்ந்து ஓடிக்கிட்டு இருந்தேன்.
சரி,
பார்த்து வந்த வள்ளியத்தை.
கன்னியை வள்ளி ஆதியிலே கொடுத்த வாக்கு பாதியிலே நிற்கிறது.
ஆமா முருகா, அப்படியே நிக்குது.
வள்ளி 5 வயது சிறுமியாக இருக்கும் பொழுது உன்னை மணந்து கொள்கிறேன் என்று வரம் கொடுத்தேன்.
ஆ முருகா, சரி.
இப்பொழுது மங்கை பருவம் அடைந்து எனக்காக எதிர்நோக்கியுள்ளார்.
ஆம் குமரா இருக்கிறா.
சரி, நான் இப்ப என்ன செய்ய வேண்டும் கூறும்.
அண்ணவன் இருப்பது திரைப்படத்திலே காவல் காத்துக்கிட்டு இருக்கா. நீங்க ஒரு மான தெரிய வந்த மாதிரி உள்ள போய் அண்ணவனை திருமணம் வந்து திருக்காட்சி தரணும்.
சரி, மானை தேடி போவா இல்ல மான் குட்டியை தேடி போவா?
முத மான தேடினா தானே குட்டியை தர முடியும்.
அப்படியா?
பல பேர் எடுத்திருக்க குட்டியை மட்டும் தேடினா தகவல் அங்கதானே சொல்ல முடியும். ஆனா இந்த இடத்துல மாமியார முத தேடிட்டு அவங்களோட ஒப்புதல் வாங்கிட்டு அப்புறம் போனா நல்லது தானே, ரெண்டு சிறப்பு தானே.
சரி சரி, அப்படியா? சரி
இது நல்ல மார்க்கா. ஆனா நீங்க அப்படி போக விருப்பம்னா கடிமணம் முறித்து காதல் மனம் காட்சி கொடுங்க.
சரி, தாங்கள் கூறியபடி அம்மையவள் வேடூர் குலத்தை வளர்ந்து வருவதால் ஒரு வேடுவனாக உருமாறி
இது உங்க விருப்பம். சரி, நல்லது நல்லது முருகா, சென்று வாருங்கள்.
சென்று அவள் மனதில் இடம் பிடித்து கடிமணம் புரிந்து திருக்காட்சி தருகிறேன்.
நல்லது ஐயன், கண்டிப்பா நம்ம வரேன்.
அவசியம் திருமணத்திற்கு வாருங்கள். திருமணத்திற்கு வரும்பொழுது மணமக்களுக்கு என்ன கொண்டு வரும்?
3 மாலை, நாவில் ஒரு மாலை, மணப்பெண்ணுக்கும் மணமகளுக்கும் 2 மாலை, மொத்தம் 3 மாலை கொண்டு வருகிறேன்.
3 மாலை. சரி சரி, அப்படி பாமாலை பாடி பூமாலை கொண்டு வரும் தங்களுக்கு என்றும் அழியாத புகழ் மாலை எனக்கு தெரியும்.
ஆமா சரி முருகா, நல்லது முருகா,
நான் சென்று திருமணத்திற்குரிய காரியங்களை பார்க்கின்றேன்.
நல்லது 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 முருகா, சென்று வாருங்கள்.
தங்கள் காணமலை மூலம்.
வாழ்க பல்லாண்டு, என்றும் புகழ் எடுத்திருக்கிறது. நல்லவர்கள் மாமா, நல்லவர்கள்லாம் நியாயமா. நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் உண்டு, உண்டு மனச்சாட்சி உண்டு தெய்வத்தின் சாட்சியம்மா. நம்பிக்கை கொண்டு கண்ணகி பார்த்தா தெய்வத்தின் சாட்சியம்மா, அதுதான் உண்மைக்கும் சாட்சியம்மா, அதுதான் உள்ளத்தின் சாட்சியம்மா.
நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனச்சாட்சி, தெய்வத்தின் சாட்சியம்மா, தெய்வத்தின் சாட்சியம்மா.
நதி வெள்ளம் பாய்ந்து விட்டால் நாம் செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் அன்றி வேறு ஏதம்மா.
நதி வெள்ளம் பாய்ந்து விட்டான், நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் இங்கு வேற யாரம்மா.
பறவைகளே பதில் சொல்லுங்கள்.
பறவைகளே பதில் சொல்லுங்கள்.
மனிதர்கள் மயங்கும் போது நீங்கள் பேசுங்கள், மனதுக்கு மனது கொஞ்சம் தூது செல்லுங்கள். இந்த நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் என்று உண்டு மனசாட்சி, உண்டு தெய்வத்தின் சாட்சியம்மா, தெய்வத்தின் சாட்சியம்மா. ஆண்டவன் ஹரிகன் என்று திருத்துணி வஞ்சம் இல்லை, அவனன்றி எனக்கு வேறு ஆறுதல் இல்லை.
ஆண்டவன் அரிய நெஞ்சில் ஒரு தெய்வஞ்சம் இல்லை, அவனின்றி எனக்கு வேறு ஆறுதல் இல்லை.
மனிதனம்மா மயங்குகின்றே,
மனிதனமா மயங்குகிறேன்.
தவறுக்கு துணிந்த மனிதன் அழுவதில்லை, தவறியும் வானம் அள்ளி விடுவதில்லையே. இந்த நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் என்று உண்டு மனசாட்சி, உண்டு தெய்வத்தின் சாட்சியம்மா. நம்பிக்கை கொண்டு கள்ளையும் பார்த்தா தெய்வத்தின் சாட்சியம்மா, அதுதான் உண்மைக்கும் சாட்சியம்மா, அதுதான் உள்ளத்தின் சாட்சியம்மா. ஆ நன்றி நன்றி அன்புள்ளங்களுக்கு வணக்கங்கள். இந்த பொன்னான மேடைகள் அடியனுக்கும் அற்புத வாய்ப்பை தந்துள்ள மாபெரும் கிராமத்தர்களுக்கு பாட்டு ஒரு பாட்டு. அஞ்சாத சிங்கமடா முக்குளத்து தங்கமடா.